வணக்கம் மக்களே, தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். ரேஷன் அட்டைதாரர்களுக்கு தற்போது மிக முக்கியமான அவசர அறிவிப்பு வந்திருக்கிறது. தமிழகத்தில் இருக்கக்கூடிய ரேஷன் அட்டைதாரர்கள் காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதிய ரேஷன் கார்டு விண்ணப்பித்தவர்களுக்கு சூப்பர் செய்தி, ஸ்மார்ட் கார்டு வீடு தேடியே வரப்போகுதாம். தமிழகத்தில் புதிய ரேஷன் கார்டுகள் விண்ணப்பித்தவர்களுக்கு முதல் கட்டமாக எண்பதாயிரம் பேருக்கு வழங்கப்பட்ட நிலையில் மீதம் உள்ளவர்களுக்கான ஸ்மார்ட் கார்டுகள் அச்சடிக்கும் பணி தொடங்கி இருப்பதாக மகிழ்ச்சி தகவல் வந்திருக்கிறது. இதற்கிடையே தான் புதிய கார்டு பெற்றவர்களுக்கு அக்டோபர் மாதம் முதல் பொருட்கள் வழங்கப்பட உள்ளது. அது மட்டும் இல்லாமல் ரேஷன் கடையில் மானிய விலையில் உணவுப் பொருட்கள் ஏழை எளிய மக்களுக்கு உதவிடும் வகையில் நாடு முழுவதும் நியாய விலை கடைகள் செயல்பட்டு வருகிறது. இந்த ஒரு கடைகளில் விலையில்லாமல் அரிசி, பாமாயில், அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய மானிய விலையில் சர்க்கரை, கோதுமை, பருப்பு, மண்ணெண்ணெய், பாமாயில் வழங்கப்பட்டு வருகிறது. இதனால் ரேஷன் அட்டை முக்கிய தேவையாக உள்ளது. தமிழகத்தை பொறுத்தவரை அனைத்து மாவட்டங்களிலும் இரண்டு கோடியே இருபத்தி நாலு லட்சத்தி ஐம்பதாயிரத்தி நூற்றி பத்தொன்பது மின்னணு குடும்ப அட்டைகள் உள்ளது. அது மட்டும் இல்லாமல் முழு நேர நியாய விலை கடைகள் இருபத்தி ஆறாயிரத்தி ஐநூற்றி இரண்டு செயல்பட்டு வருகிறது மக்களே. மேலும் மக்கள் தொகை குறைவாக உள்ள பகுதிகளில் காலை அல்லது மாலை நேரத்தில் செயல்படும் வகையில் பகுதி நேர கடைகள் பத்தாயிரம் நானூற்றி ஐம்பத்தி இரண்டு, அதாவது உங்களுக்கு மொத்த கடைகளினுடைய எண்ணிக்கை முப்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாக உள்ளது மக்களே. இந்த ஒரு கடைகள் மூலியமாக மக்கள் பொருட்கள் வாங்கிக் கொள்ளலாம். வெள்ளிக்கிழமை மட்டுமே இந்த ஒரு கடைகளுக்கு விடுமுறையானது விடப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் அடிப்படை தேவையாக ரேஷன் கார்டு அப்படின்ற மாதிரி ஒரு அறிவிப்பு சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஒரு நிலையில்தான் தமிழ்நாடு அரசு சார்பாக பல்வேறு நலத்திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த ஒரு திட்டங்கள் பயன்பெற ரேஷன் கார்டு முக்கியமாக தேவையாக உள்ளது. அந்த வகையில் மகளிர் உரிமை தொகை, மாணவர்களுக்கு ஜாதி சான்று, இருப்பிடச் சான்று, நூறு நாள் வேலை நாட்களுக்கான பணி அட்டை ஆகியவற்றை பெறுவதற்கும் வங்கி கணக்கு தொடங்குவதற்கும் குடும்ப அட்டை கட்டாயமாக முக்கிய ஆதாரமாக அமைந்திருக்கிறது. இது மட்டும் இல்லாமல் பொங்கல் பண்டிகையின் போது தமிழக அரசால் வழங்கப்படும் பரிசு தொகுப்பை பெறுவதற்கும், அது மட்டும் இல்லாமல் மழை மற்றும் வெள்ளத்தால் மக்கள் பாதிக்கப்படுகின்ற நேரத்தில் நிதி உதவி மற்றும் நிவாரணப் பொருட்கள் பெறுவதற்கும் கட்டாயமாகும். குறிப்பாக மகளிர் உரிமை தொகை மாதம் ஆயிரம் ரூபாய் பெறுவதற்கும் குடும்ப அட்டை முக்கிய தேவையாக உள்ளது. இதனையடுத்துதான் ஒரே நேரத்தில், அதாவது இரண்டு லட்சத்தி எண்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஒரு மக்கள் விண்ணப்பித்திருந்தனர். அது மட்டும் இல்லாமல் புதிய கார்டு கேட்டு மூன்று லட்சம் பேர் அப்படின்றது ஒன்று சொல்லியிருக்கிறாங்க. இதனால் தமிழக அரசு கடந்த ஓராண்டாக புதிய ரேஷன் கார்டு வழங்கப்படாமல் இருந்து வந்தன.
அது மட்டும் இல்லாமல் இதற்கு முக்கிய காரணமாக புதிய ரேஷன் கார்டு பெறுபவர்களுக்கு மகளிர் உரிமை தொகை வழங்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டது. இதனால் கூடுதல் நிதி ஒதுக்க வேண்டிய கட்டாயம் உருவாகும் என்ற ஒரு காரணத்தினால் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டது. மேலும் நாடாளுமன்ற தேர்தல் காரணமாகவும் ஸ்மார்ட் கார்டுகள் சரிபார்க்கும் பணி பாதிக்கப்பட்டிருந்தது. இந்த ஒரு நிலையில்தான் கடந்த ஆகஸ்ட் மாதம் முதல் மீண்டும் ஸ்மார்ட் கார்டு விநியோகிக்கும் பணி தொடங்கியது. அந்த வகையில் விண்ணப்பிக்கப்பட்ட இரண்டு லட்சத்தி எண்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்று விண்ணப்பங்களில் இதுவரை எண்பதாயிரத்தி ஐம்பது பேருக்கு வந்து புதிய ரேஷன் அட்டைகள் விநியோகிக்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. மக்களே, மகளிர் உரிமை தொகை எப்போது கிடைக்கும்? அதாவது இவர்களுக்கு ஆகஸ்ட் மற்றும் செப்டம்பர் மாதம் முழுவதும் கார்டுகள் விநியோகிக்கப்பட்ட நிலையில ரேஷன் கடையில் பொருட்கள் வாங்க முடியாத நிலை ஏற்பட்டது. புதிய ரேஷன் கார்டு வாங்கியவர்களுக்கு உணவுப் பொருட்கள் இன்னும் அதாவது ஒதுக்கவில்லை எனவும் அக்டோபர் மாதம் முதல் பொருட்கள் வழங்கப்பட எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே புதிய ரேஷன் கார்டு பெற்றிருப்பவர்கள் வருகின்ற அக்டோபர் மாதம் முதல் பொருட்கள் வாங்கிக் கொள்ளலாம் அப்படின்ற ஒரு மகிழ்ச்சி தகவல் கொடுத்திருக்கிறாங்க. மேலும் புதிய குடும்ப அட்டைதாரர்களுக்கு மகளிர் உரிமை தொகை வழங்குவதற்கான நடவடிக்கை தொடர்பாக தமிழக அரசு விரைவில் அறிவிப்பு வெளியிடப்பட உள்ளதாக தகவல் அவ்வப்போது கசிய விடப்பட்டுக்கிட்டு இருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த ஒரு நிலையில் தான் புதிய ரேஷன் கார்டுகள் வழங்கப்படுவது தொடர்பாக உணவுப் பொருள் வழங்கல் துறை அதிகாரி கூறுகையில், தமிழகம் முழுவதும் புதிய ரேஷன் அட்டைகள் அதாவது இரண்டு லட்சத்தி எண்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஒரு பேர் விண்ணப்பித்து காத்திருந்த நிலையில ஒரு லட்சத்தி இருபத்தி இரண்டாயிரம் பேருக்கு புதிய ரேஷன் அட்டை வழங்க ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது. அது மட்டும் இல்லாமல் அறுபத்தி ஒன்பதாயிரம் பேருக்கு புதிய ரேஷன் கார்டு தற்போது முதற்கட்டமாக எண்பதாயிரத்தி ஐம்பது பேருக்கு புதிய ரேஷன் கார்டுகள் விநியோகிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தனர். மேலும் தொண்ணூற்றி ஒன்பதாயிரத்தி முந்நூறு பேரின் விண்ணப்பங்கள் சரியாக இல்லாத ஒரு காரணத்தினால் நிராகரிக்கப்பட்டிருப்பதாகவும் அறுபத்தி எட்டாயிரத்தி இருநூத்தி தொண்ணூற்றி ஒரு பேரின் விண்ணப்பங்கள் ஏற்கப்பட்டுள்ளதாகவும் தற்போது ஸ்மார்ட் கார்டுகள் அச்சடிக்கப்பட்டு வருவதாகவும் விரைவில் புதிய ரேஷன் கார்டுகள் வழங்கும் பணி தொடங்கும் என தெரிவிச்சிருக்கிறாங்க மக்களே. அதனால் ஆகையால் புதிய ரேஷன் கார்டு பெற்றிருப்பவர்கள் பயப்பட வேண்டாம், உங்களுக்கு பொருட்கள் கிடைக்கலையே அப்படின்ட்டு அக்டோபர் ஒன்றிலிருந்து நீங்கள் வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அது பற்றி நான் விரைவில் தகவல் அப்டேட் பண்ணுறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.